ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரீஷியன் அண்ட் பிளம்பர். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ஆல்ரெடி நான் வந்து போட்டிருப்பேன் 7 சர்வீஸ் லைன் வந்து ஒரு 3 ஃபேஸ் லைன், சிங்கிள் ஃபேஸ் 6 service line வந்து இழுக்கிறது. உங்களுக்கு ஒயரிங் பண்ணுறதை நான் வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க்கு தரேன், பாருங்கள். இல்லை என்னோடய யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். இப்போ அது வந்து அந்த ஒயரிங் இழுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அந்த மீட்ரு பலகை ரெடி பண்ணுறதுக்காக இப்போ வந்திருக்கோம். ஃபுல்லாக அந்த மொத்தம் வந்து 1 2 3 மொத்தம் 4 வந்து ரெடி பண்ணியிருக்கோம். 4 பாக்ஸ் வாங்கி அதில் ஒவ்வொரு ஒரு டோர்லேயுமே ஒரு செட்டு மீட்ரு செட் பண்ணுற மாதிரி மொத்தம் இதில் மொத்தம் 6 சர்வீஸு மொத்தம் எல்லாமே ரெடி பண்ணியாகுது. அதுக்காக வந்து நம்ம மார்க்கிங் ஃபஸ்ட்டு பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து எங்கெங்கே நம்ம ஹோல் பண்ணணுமோ அதெல்லாம் மார்க் பண்ணிட்டு நம்ம பிட்டில் 12 mm பிட்டில் வச்சு ஹோல் பண்ணிக்கிட்டோம். ஹோல் பண்ணிவிட்டு இப்போ ஒயரிங்லாம் வந்து மேலேயே டாப் முடிச்சு வச்சதுனால இப்போ ஓப்பனில் பைப்பிங் அடித்து நம்ம எல்லாத்தையும் வெளியே விட்டுட்டோம். இப்போ ஃபுல்லாக வந்து மீட்ரு பலகை வந்து ஃபுல்லாக அசம்பிள் பண்ணிவிட்டு கீழே வச்சு எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணிவிட்டு ஒயரிங்கும் கீழே வச்சு பண்ணிவிட்டு அப்படியே வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறது தான். நம்ம சில லூப்பிங் கனெக்டிங் மட்டும் சர்க்யூட் கனெக்டிங்கும் நம்ம EB metre main line வரும் 720 ரெண்டாவதுக்கு லிங்க் பண்ணுறதுக்கு மட்டும் தான் நம்மளுக்கு அது வேலை. அதனால் ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது ஃபுல்லாக கீழே வச்சு ஒயரிங் பண்ணி மொத்தம் எல்லா செட்டையுமே ஒயரிங் பண்ணி அந்த ஆணி அடிக்கிறதுக்கான hole, isolator box, isolator, fuse 63 தான் மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ணுறோம். ஒரே ஃபியூஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம ஃபேஸு மட்டும் இன் அவுட்டுக்கு மட்டும் தான் வந்து ஒரே ஒரு ஃபீஸ், அதாவது லைன் கம்மியத்துலேருந்து வர லைனில் வந்து மீட்டரில் வந்து மீட்டர்லேருந்து நம்ம ஒரே ஃபீஸ் வச்சு அதுலேருந்து நம்ம ஐசோலேட்டருக்கு கன்வெர்ட் பண்ணி அதுலேருந்து டேரெக்டாக வந்து உள்ளார டிவி பாக்ஸுக்கு போகிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். அது ஃபுல் வீடியோ பாருங்கள். வந்து நிறைய ஒர்க் பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம். சில பேர் கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி செட்டப்லாம் வந்து அந்த டோர் செட் இப்போ மீட்ரு பலகை வந்து எங்கள் சுற்று வட்டாரம் இங்கே உள்ள லோக்கல் ஏரியாவில் தான் வந்து ரெடி பண்ணுறாங்க. இங்கே உள்ள ஹார்ட்வேர் ஷாப்லேயும் சேல்ஸ் பண்ணுறாங்க. வெளியிலலாம் இந்த மாதிரி செட்டப்பில் வந்து வரது கிடையாது. நிறைய பேர் கால் பண்ணி இந்த மாதிரி செட்டப்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, நம்ம ஒயரிங் பண்ணுறதுக்கும் சரி எதுவும் மெயின்டெனன்ஸ் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து கால் பண்ணி கேட்டாங்க.
இந்த மாதிரி டைப் வந்து எல்லா ஹார்ட்வேர்
ஆமாம், இது வந்து நீங்கள் ஷாப்லேயும் எல்லா ஊர்லேயுமே கிடைக்காது. மோஸ்ட்லி இங்கே இந்த சைடில் வந்து இதான் யூஸ் பண்ணுறதுனால இங்கே ஆசாரிங்கள்ட்ட ஹார்ட்வேர் ஷாப்பில் வாங்கி நாங்கள் சேல்ஸ் பண்ணுறாங்க. இது ஒரு பாக்ஸ் ஒரு 1000லேருந்து 1200 வரைக்கும் 2க்கு 2 சைஸ் வந்து கிடைக்கிது. ஃபுல்லாக வந்து வுட்டு மரத்தால் செஞ்ச பலகை தான், மரப்பலகை தான். எந்த ஒரு மைக்காவோ இல்லை வேறு ஏதோ மெட்டீரியலோ இல்லை, எல்லாம் ஃபுல்லாகவே வுட்டன் மைக்கா, இது வுட்டன் பலகையில் தான் ரெடி பண்ணுறது. அப்போ தான் வந்து லைஃபுக்கும் கிடக்கும். உங்களுக்கு தேவைன்னா வந்து பக்கத்தில் உள்ள கார்பெண்டருங்க இல்லை ஆசாரி ஷாப்பில் போய்ட்டு இந்தமாதிரி சைஸ் சொல்லி உங்களுக்கு என்ன சைஸ் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சைஸ் சொல்லி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஃபிட் பண்ணோன்னா நம்ம ஈஸியாக இருக்கும். நம்ம மைனன் பார்க்குறதுக்கு ஒயரு எதுவுமே வெளியில் தெரியாமல் மெட்டல் போர்டு நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. மெட்டல் போர்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. அதை நம்ம கன்சல்ட் பண்ணாங்க ஷாக் அடிக்கிறது அந்த கம்ப்ளைண்ட்லாம் வரும். இதுனா வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃப்ரேம் மாதிரி போட்டு விட்டோம்னா ஒயருங்களும் உள்ளே ஃப்ரீயாக இருக்கும். எந்த ஒரு ஷார்ட் சர்க்யூட்டும் கண்ணாமண்ணான்னு வர்றது இருக்காது. நீட்டாக பார்க்கறது நீட்டாகவும் இருக்கும். ரீடிங் அவங்க எடுக்கிறதுக்கும் இது கரெக்டாக இருக்கும். நம்ம ஃபுல் வேலையை முடிச்சாச்சு. ஆக்சுவலி ஒயரிங் இழுக்கிறது ஒரு 2 நாள் ஆச்சு. ஏன்னா 7 சர்வீஸுனால 2 நாள் ஆச்சு. மீட்ரு எல்லாம் பார்க்க ஒரே நாள் நான் முடிச்சாச்சு. ஃபுல்லாக எல்லாமே ஃபிட் பண்ணி எல்லாமே லைன் பண்ணி கொடுத்தாச்சு. மொத்தம் 3 நாளில் இந்த 7 சர்வீஸு 1 2 3.